உலகப் போர் அச்சம். ரஷ்யாவில் சில மாதங்களில் மூன்று லட்சம் புது வீரர்கள் ஏன் சேர வேண்டும்? இது என்ன பெரிய சதி? ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புடின் நேட்டோ அமைப்புடன் ஒரு பெரிய போருக்கு தயாராகி வருவதாக அதிர்ச்சி தகவல் வெளியாகியிருக்கு. என்ன நம்ப முடியலையா? ஜனவரி முதல் செப்டம்பர் நடுப்பகுதி வரை கிட்டத்தட்ட இரண்டு லட்சத்து தொன்னூற்று இரண்டாயிரம் புது வீரர்கள் ரஷ்ய ராணுவத்துல ஒப்பந்தம் போட்டிருக்கிறாங்க. இது நம்ம பிரிட்டிஷ் ராணுவத்தை விட பெரிய எண்ணிக்கைங்க. ரஷ்ய ராணுவ ரகசியங்களை வெளியே சொல்லும் ஒரு நம்பகமான உள்ளதிகாரிதான் இந்த தகவலை Institute for the Study of War I S W என்ற பெரிய சிந்தனை குழுவுக்கு தெரிவிச்சிருக்கிறார். இந்த புது ஆட்கள் எல்லாரும் புடின் ரகசியமா உருவாக்கிட்டு வரும் வியூகப்படை இருப்பு, ஸ்ட்ராட்டஜிக் ரிசர்வ்ல சேரப் போறாங்களாம். ரஷ்யா இப்போ உக்ரைன் போரை நிறுத்த விருப்பமில்லைன்னு சொல்றதோடு எதிர்காலத்தில் நேட்டோ அமைப்புடன் ஒரு பெரிய சண்டைக்கும் தயாராகிறாங்கன்னு அந்த ஆய்வு சொல்லுது. அதுக்காகத்தான் ராணுவத்தில் இளைஞர்களை சேர்க்கும் திட்டத்தையும் வேகப்படுத்தியிருக்கிறாங்க. சமீபத்துல ரஷ்யா மற்றும் அதன் கூட்டணி நாடான பெலாரஸ் நடத்தின Zapad two thousand twenty five ராணுவ பயிற்சி கூட இரண்டாயிரத்து எட்டு ஜார்ஜியா, இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டு உக்ரைன் போருக்கு முன்னாடி நடந்த பயிற்சிகளைப் போல இருக்குன்னு ஆய்வாளர்கள் பயப்படுறாங்க. இவ்வளவு பெரிய போர் ஏற்பாடுகள் உலக நாடுகளை கலக்கமடைய வச்சிருக்கு. பிரிட்டன் வெளியுறவுச் செயலாளர் கூட ரஷ்ய விமானங்களை எதிர்த்து நிற்போம்னு அறிவிச்சிருக்கிறாங்க. இது அண்டை நாடுகளுக்கு மட்டுமில்ல, உலக அமைதிக்கும் அச்சுறுத்தலா அமையலாம். வெறும் ராணுவ பயிற்சியா, இல்லை உண்மையிலேயே புடின் உலகப் போருக்கான விதைய விதைக்கிறாரா? இந்த நிலைமை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க? மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.